சிவோகம்ங்கிற அனுபூதி உங்களுக்குள் மலர்வதற்கான தியான நுட்பம்தான் இந்த சிவதீட்சை. முதல் நிலை சிவதீட்சை. எம்பெருமான் ஈசன் ஆகமத்தில் இந்த தீட்சை ஜாதி மத பேதம் இனம் பேதம் இல்லாமல் எல்லா மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் எல்லா உயிர்களுக்கும் சேர்த்து அளிக்கச் சொல்லி இருக்கின்றார். மனிதர்கள் மட்டுமல்ல, உயிர்களுக்கும். சைவத்தில் மட்டும்தான் குரங்கு வழிபட்ட தலம், யானை வழிபட்ட தலம், சிலந்தி வழிபட்ட தலம், பாம்பு வழிபட்ட தலம்னெல்லாம் பார்ப்பீங்க. திரு ஆனைக்காவல் யானையும் சிலந்தியும் வழிபட்ட தலம். திரு எறும்பூர்னு திருச்சி பக்கத்தில் இருக்க எறும்பு வழிபட்ட தலம். மயிலாடுதுறை மயில் வழிபட்ட தலம். மிருகங்கள் மிருகங்களெல்லாம் கூட எல்லா ஜீவராசிகளுக்கும் இறைவன் அளிக்கச் சொல்லி இருக்கும் முதல் தீட்சை இந்த சமய தீட்சை.